ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ இத்து போன தகர டப்பாவெல்லாம் தூக்கிட்டு வராளேன்னு பார்க்குறீங்களா? எஸ், இது வேறு ஒன்றுமே இல்லைங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வீடு மாத்துறனால அவங்க வீட்டு வாசல்ல இருந்து ஒரு 3 சட்டி இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. தூக்கி வீசலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சப்போ நான் பார்த்தீங்கன்னா எதுக்குங்க வீசுறதுக்கு எனக்கு கொடுத்துர்லாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா டக்குன்னு தாராளமாக நீ தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் எப்படியோ தம் கட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாமந்தி பூச்செடிங்க. இதை வந்து அவங்க சுத்தமாக கேரே பண்ணாமல் விட்டுருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இதை கொஞ்சம் கூட அவங்க கேர் பண்ணல, சும்மா அப்படியே வச்சு விட்டதோடு சரி போல். அது பாட்டுக்கு அப்படியே மழை பெய்யும் போது அப்படியே அந்த தண்ணியை எடுத்துட்டு கொஞ்சம் அப்படியே உயிர் வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. மேபி இதை இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் விட்டுருந்தா கண்டிப்பாக வந்து இது வந்து ஃபுல்லாகவே செத்து போயிருக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு அந்த ஃபுல்லாகவே வாடிருச்சு. அண்ட் மேலே அந்த பூ மொக்கு விட்டுருக்குங்க. அந்த மொக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூச்சி சாப்பிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்தீங்கன்னா வேறு சட்டிக்கு இதை மாற்ற முடியாது. ஏன்னா எப்போவுமே வந்துட்டு ஒரு செடி வந்து பூ விட்டுருந்தாலோ இல்லை காய் விட்டுருந்தாலோ பழம் விட்டுருந்தாலோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை வேறு பாட்டுக்கு மாற்றக்கூடாது. அப்போது மேபி அது வந்து வாடுறதுக்கான சான்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ எப்போவுமே இந்த ஒரு மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணிடாதீங்க. அதனால் நான் இதை அப்படியே பாட் மாற்றாமல் இதே பாட்டில் இதை எப்படி வந்து ரிகவர் பண்ணுறது அப்படின்றதுக்காக இதை ஒரு வீடியோவாக எடுத்து நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே வந்து மொக்கு விட்டுருக்கு. மேபி இது வந்துட்டு மஞ்சள் கலர் சாமந்தியாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வண்டு சாப்பிட்ருக்குங்க. அந்த மேலே இருக்கிற பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா பூச்சி கடிச்சிருக்கு. ஸோ நம்ம இந்த மாதிரி வாடின செடியை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வாடின அந்த இலைகள் இருக்கும் இல்லையா, அந்த இலைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம பிச்சிடணுங்க. நல்லா இருக்கிற செடியாகவே இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதில் அந்த இலைகள் வந்து வாடி இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் அந்த செடிக்கான ஃபுல் ஸ்ட்ரென்த்து வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாடின இலையை ஃபுல்லாகவே நான் வந்துட்டு பிச்சு விட்டுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாடின தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டு எந்த அளவுக்கு நமக்கு கீழே வரைக்கும் வாடி இருக்கோ அது வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறணும். ஸோ அந்த வாடின பார்ட் எதையுமே வந்து நம்ம இதில் வைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதே பாட்டில் போட்டு விட்டுருங்க. அது நல்ல ஒரு எருவாக மாறிடும். ஸோ வந்து எந்தெந்த தண்டெல்லாம் வாடி இருக்கோ அதையுமே நம்ம வந்துட்டு கட் பண்ணி விட்டுட்டு மீதி காஞ்சிருக்கிற இந்த இலை எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து விட்டுறேன். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா நேற்றே இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா இந்த ஸ்க்ரூ டிரைவர் பார்த்தீங்கன்னா நான் குத்துனப்போ உள்ளேயே போகல, அந்த அளவுக்கு மண் பார்த்தீங்கன்னா ரொம்ப இறுக்கமாக இருந்தது. ஸோ நேற்றே நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம இதை கொத்தி எடுக்கிறதுக்கு இந்த காட்டு செடியெல்லாம் எடுத்து விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இடையிடையில பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி செடி குட்டியாக முளைச்சிருக்குங்க. ஆனால் வந்து தண்ணியோ இல்லை கரெக்டான அந்த ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாததுனால வந்து அதால் கரெக்டாக வளர முடியாமல் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதெல்லாம் நல்லா குத்தி இந்த காட்டு செடியெல்லாம் எடுத்து விட்டுட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு அழகாக நல்லா வளர்ந்துரும். பாருங்கள், இதெல்லாமே இந்த மாதிரி இதை வந்து இந்த புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம். அதோட ஒரு சின்ன கிழங்கு ஏதோ ஒரு பாட்டில் விழுந்துட்டாலும் சரி அதை நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது, அது வந்துட்டு வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து பாட்ஸை க்ளீன் பண்ணிகிட்டே தாங்க இருக்கணும். ஸோ நிறைய பேர் என்கிட்ட வந்து இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, உங்களுக்கு என்னங்க ஊட்டியில் இருக்கீங்க, ஸோ வந்து செடியை நீங்கள் கேரே பண்ணலன்னாலும் வளரும்ன்ட்டு. ஸோ அவங்களுக்கு தான் மேபி இந்த வீடியோவை நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா பாருங்கள், கேர் பண்ணாமல் விட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும். பூ வளரணும்னு நினைக்கிது, ஆனால் அதால் வளர முடியல. ஏன்னா ஒரு கேர் இல்லாததால். மேபி இந்த காட்டு செடியெல்லாம் இப்படி எடுத்து விட்டுட்டு நம்ம இது பண்ணோன்னா இந்த மொக்கு வந்து நல்லா அழகாக விரிஞ்சு வரும். இது பாருங்கள், பில்லு எந்த அளவுக்கு ஆழமாக போயிருக்குன்னு. ஸோ இந்த செடிக்கு வேண்டிய ஸ்ட்ரென்த்தெல்லாம் வந்து இந்த பில்லெல்லாம் எடுத்துக்கும். அதனால் இதால் வந்து கரெக்டாக வளர முடியாது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இந்த காட்டு செடியை நான் நல்லா எடுத்து மண்ணை வந்து நல்லா நம்ம அடியிலேருந்து கொத்தி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாக எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உரமும் நம்ம மிக்ஸ் பண்ணலை. அப்படியே இருக்கிறனால நம்ம மேலாக லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் என்ன நல்லா கொடுக்க முடியுமோ கொடுத்து தான் இந்த செடியை வந்து வளர்க்க முடியும். ஏன்னா மொக்கு இருக்கிறனால என்னால் அதை எதுவுமே பண்ண முடியல. பட் இருந்தாலும் மேலாக கூட நம்ம வந்துட்டு எரு கொடுக்கலாம், உரம் வந்து நம்ம இதுக்கு மேலாக போட்டு விடலாம். பட் இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக தண்ணியாக தான் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்க போகிறேன். அப்படி கொடுத்தாலே போதும், நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இதில் மேலே இருக்க அந்த பூச்சியெல்லாம் சாகிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டும் வேப்ப எண்ணெயும் தண்ணியில் கலந்துட்டு இதுக்கு மேலாக நான் வந்து தெளித்து விட்டுருவேன். ஸோ கண்டிப்பாக இதுக்கு மேலே இதில் பூச்சியோட அந்த ப்ராப்ளம் இருக்காது. பட் அதையும் பார்த்தீங்கன்னா இங்கே ஊட்டியில் வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் அதை நம்ம பண்ணாதான் வந்து இந்த பூச்சிக்கடி, கம்பளி பூச்சிக்கடி, கம்பளி பூச்சியெல்லாம் இங்கே எப்படி இருக்கும்னா சாதாரணமாக இருக்காதுங்க. கலர் கலராக டிசைன் டிசைனாக இருக்கும். கொல்ல மனசே வராது, அந்த அளவுக்கு அழகான கம்பளி பூச்சி எல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக மொத்த செடியுமே சாப்பிட்டு போயிடும். ஸோ வந்து அதுக்கிட்ட இருந்தாலும் நம்ம செடிங்களை காப்பாற்றுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா மெயினாக இதை தான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வேப்ப எண்ணெயை போட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய செடிகளை நான் காப்பாற்றிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த செடி வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. ஸோ இனியும் இதுக்கு நம்ம என்னென்னலாம் ஃபெர்டிலைசர்ஸ் நான் தரேன், எப்படியெல்லாம் கொடுப்பேங்கிறதுக்கான வீடியோஸும் நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். அதெல்லாம் கொடுத்து இதில் பூ வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக இதை ஒரு வீடியோவாக எடுத்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனியும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளான்ஸோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.